ஏய், நான் இவ்வளவு தூரம் பேசின பிறகும் நீ இந்த திண்ணையில உட்கார்ந்திருக்க வேண்டிய காட்சி எப்படி இருக்கு தெரியுமா?
அதுல தானே இருக்கேன். ஆமா.
எப்படி எப்படி மேம்
நீ காத்திருந்து தூங்குகிறாய்.
தூங்குகிற
அடே கழுவாடி நாய் போல.
கழுவாடி நாய் போலே நாய் போலே.
கடைசியில சொன்னா கிழவி, காத்திருந்து தூங்குகிறாய் கழுவடி நாய் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமாங்க?
நாயேன்னு கேட்டா. ம்
எங்க கழுகுல ஒரு பிணம் ஒண்ணு தொங்கிட்டு இருக்கும்.
சரி,
சரி
அந்த பிணத்துக்கு கீழே ஒரு நாய் ஒண்ணு நாக்க தொங்க போட்டுக்கிட்டு ஆணி மேல பார்த்துக்கிட்டே இருக்கும்.
ஏன்?
பிணத்துல, அதாவது கழுகுல தொங்க வேண்டிய பிணம் எப்ப கீழே விழும்,
ஆ சரி,
சரி.
நம்ம அதை எடுத்து எப்போ சாப்பிடலாம் அப்படி காத்து இருக்கும். அதே மாதிரி நீ இந்த திண்ணையில உட்கார்ந்துருக்க வேண்டிய காட்சி எப்படி இருக்கு தெரியுமா?
ம் ம்
என்னதான் இருந்தாலும் இவ வயசான கிழவிதானே, எவ்வளவு தூரம் இவ்வளவு ஸ்டெடியா உட்கார்ந்து பேசுவா.
ஆ
கொஞ்சம் அசந்தாப்புல இருந்தான்னா நம்ம நைஸா உள்ள போய் அவ மகன்கிட்ட அப்படி சால்கா அப்படி சால். கிழவியை பத்தி வட்டாரத்துல கேட்டு பாரு. நான் வழுத்த கிழவி வேல்கனி,
அட கடவுளே,
ஆ
எவனும் என்ன ஏமாத்த முடியாது.
அட கடவுளே, நாட்டில் யார் யாருக்கெல்லாமோ என்னெல்லாமோ வருது.
என்னது
இந்த சண்டாளிக்கு ஒரு அடப்பு,
ஏய், என்ன நடப்பு?
என்ன
மாரடப்பு வரப்படாதா?
வராது.
சரி, அடப்பு தான் வரல,
ம்,
சரி.
இந்த கொதிப்பு, இரத்த கொதிப்பு அதாவது வரப்படாது.
என்ன கொதிப்பு? அது வராது.
சரி, அதுதான் வரல. இங்க இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்துச்சு ஒரு காய்ச்சல்.
தண்ணீர் சோடா அது உங்க அம்மைக்கு வரும். அதனால கடைசில சொன்னாங்க, செத்தவனே வேதியனே.
வேதியனே வேதியனே செத்தவனே வேதியனே வேதியனே, எந்த திண்ணை விட்டு எழுந்தீரேட எழுந்தீரேட.
கடைசில சொன்னா கிழவி எல்லாம் சொல்லிட்டு, ஏ செத்தவனே வேதியனே
அம்மா, என் திண்ணை விட்டு எழுந்திரடா என்று சொன்னாள்.